வேற கேளுங்க கேளுங்க. முக்கோணம். ம் சிற்சபைங்கிறது நம் புருவத்தினுடைய மத்தி, நல்லா தெரிஞ்சுங்க. இது சிற்சபை. இதுலயே மூணு நிலை இருக்கு. இதுலயே மூன்று நிலை இருக்கு. இது முதற்கண் பூட்டு, இது முதற்கண் பூட்டு. இங்க வந்துட்டீங்க அப்படின்னா இதற்கு நேராக கடை இரண்டாவது பூட்டு இருக்கு. மூன்றாவது பூட்டுன்னு பாத்தீங்கன்னா அது பிடரி கண்ணுல இருக்கு. இது மூன்று வகையான பூட்டு. இந்த மூன்றையும் திறக்கிறதற்கு வெவ்வேறு விதமான உடல் மாற்றம் தேவைப்படுகிறது. புரியுதுங்களா? இந்த மாற்றம் அடையும் பொழுது உங்களுக்கு தானாவே அது அனுபவ ரீதியா வரும். ஆனால் புரிந்து கொள்வதற்காக இது கடைக்கண் பூட்டு, இது நடுக்கண் பூட்டு உள்ள இருக்கு. இதுக்கு நேராக கணக்கு பண்ணிக்கங்க. இது நடுக்கண் பூட்டு, இது பார்த்தீங்க அப்படின்னா கடைக்கண் பூட்டு, இது பொற்சபை. இந்த மூணும் ஒரு நேர்கோட்டில் இப்படி இருக்கு, ஆனா கீழே இருக்கு. புரியுதுங்களா? இப்படி இருக்கு. இப்படி கீழ்நிலையில மூணு இருக்கு. இது பொற்சபை, நேரா இருக்கிறது பொற்சபை. இங்க என்ன ஏற்பட்டாலும் அனுபவம் இங்கதான் ஏற்படும். பொற்சபைன்னு பேர். மேல இங்க ஏற்படும், உச்சிக்குழியில ஏற்படும். மெய் சிலிர்த்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. உச்சி குளிர்ந்து போச்சுடா அவனுக்குங்கிறாங்களே, பேசும்பொழுது பார்த்துருப்பீங்க. அப்படியே உச்சி குளிர்ந்துட்டாரு அவரு அப்படிம்பாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்? எங்க அனுபவம் ஏற்பட்டாலும் அது எங்க போவோம்? இங்கதான் வரும். சில்லுன்னு இருக்கு தண்ணின்னு காலில் படுது, ஆனா அனுபவம் எங்க இருக்கு? உச்சியில தான் இருக்கு. புரியுதுங்களா? அதனால இது பொற்சபை. புரியுதான்னு பாருங்க. சிற்சபை, பொற்சபை, gnanam என்பது அனாதி அனுபவ gnanam. அனுபவத்தை காட்டலாம் முடியாது. இது ரெண்டையும் காட்டலாம், அதை காட்ட முடியாது. அனாதின்னு பேர் அதுக்கு. இந்த லெவலை விட்டு தாண்டி இருக்கு. புரிஞ்சுக்க மட்டும்தான் முடியும், விளக்கலாம் முடியாது. விளக்கினாலும் குழப்பம் வரும். ஏன்னா இல்லாத ஒரு விஷயம், அதை நீங்க வந்து யூகிக்கணும். நல்ல ஒருவேளை நான் சொல்றதா இருந்தாலும் நீங்க பயங்கரமா யூகிக்கிற மாதிரி இருக்கும். அந்த யூகம் சரியா இல்லைன்னா மறுபடியும் மறுபடியும் குழப்பம் வரும். இல்லைன்னா இருக்கிற தெளிவிலிருந்து நகர்ந்து போற மாதிரி ஆயிடும். இன்னொன்னு என்ன கேட்டீங்க, முக்கோணமா? ஆமா, எட்டுக்கா? எட்டு வந்து நம்ம உடம்புல வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு ஜோதி இருக்கு. ஒன்று ஜீவ ஜோதி, அந்த ஜோதி இங்க இருக்குது. அதை பார்த்தீங்க அப்படின்னா அருங்கோணத்தை வடிவத்தில் இருக்கும். அருங்கோணம் இருக்கு இல்லையா, ஆறு வடிவத்தில் இருக்கும். உள்ள போனீங்கன்னா எட்டு அட்டம், நமக்கு எட்டு குணம் இருக்கு.
புரியுதுங்களா? நமக்கு எத்தனை குணம் இருக்கு? அது ஜீவகுணம் எட்டு, சிவகுணம் எட்டு. இதெல்லாம் நூல்ல இருக்கு, நீங்க நல்லா கவனிச்சு படிக்கணும். ஜீவகுணம் எத்தனை சொல்லுங்க? சிவகுணம் எத்தனை? எட்டு. ஆனா வள்ளுவர் என்ன சொல்றாரு? தனக்கு உவமை இல்லாதான் தாழ், அவனுக்கு ஈடு இணைய இல்லையா. ஆனா vallalar இறைவனுக்கு சிவகுணம் எட்டு இருக்குன்னு சொல்றாரு. புரியுதுங்களா? இதுல இருந்து வித்தியாசப்பட்டு அவர் என்ன சொல்றாரு? என் குணத்தான் தாளை வணங்கா தலை அப்படின்னு ஒண்ணு வருது பாருங்க. அப்ப முதல்ல உங்களுக்கு இறைவன் எங்க காட்சி கொடுப்பாரு? சரீரத்துல தான் கொடுப்பாரு. எங்க கொடுப்பாரு? எங்க கொடுப்பாரு? சரீரத்துல எட்டு குணத்தோட கொடுப்பாரு. முதல்ல உங்களுக்கு இருக்கிற எட்டு குணம் மறையும். மறைஞ்சி பொறுமை, சாந்தம், புரிதல், அமைதி, ஆழ் சிந்தனை, கருணை, இதெல்லாம் பிறக்கும். இது ஒரு எட்டு குணம் இருக்கு. இதெல்லாம் யார் குணம்? ஈஸ்வர சித்தம். என்ன பேரு? ஆமா, ஈஸ்வரனுக்குரிய குணம்னு பேரு. அந்த எட்டு குணம் உண்டான பிறகு, அது மறைந்த பிறகுதான் நீங்க அருள் அடைவீங்க. புரியுதுங்களா? இதெல்லாம் ஒரு எட்டு இருக்கு. இந்த எட்டை குறிப்பதற்காக தான் சுவாமி அங்க எண்கோண அமைப்புல அமைச்சிருக்காரு. அதுல இன்னொரு அர்த்தம் என்னன்னா, உண்மையில சொல்ல போகணும்னா இறைவனை எந்த திசையில இருந்து வேணாலும் வணங்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் எட்டு பக்கம் வச்சு எட்டு பக்கமும் கதை வச்சாரு. எந்த பக்கம் வேணாலும் நின்று கும்பிடுங்கடான்னு. ஒரு பக்கம் வச்சா கஷ்டம் தானே, அப்ப எட்டு பக்கம் திறந்து விட்டுட்டா அதான். அதுக்காக தான் எண்கோணம். வேற.